ஹரி ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைத்து சிவசக்தி சொந்தங்களுக்கும் உங்களுடைய சடையாண்டி சித்தனோட சிவகால வணக்கம். அனைத்து ஜீவராசிகளுமே இன்புற்று வாழணும் ஐயனே. ஹரி ஓம் நம சிவாயா. ஓம் ஹரி நம சிவாய, ஓம் ஹரி நம சிவாயா. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தை திருநாள் வருகிற வருகிற திங்கக்கிழமை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தை திருநாள். ஆமாம், தை திருநாளாவே நம்ம தமிழருடைய பண்பாடு. ஆமாம், பாரம்பரியமாக முன்னோர்கள் காலத்திலிருந்து அதை வந்து சிறப்பாக வந்து ஒரு திருவிழா கோலமாக கொண்டாடிக்கிட்டு வராங்க. அந்த தை திருநாளை வந்து தை திருநாளுக்கு முந்தைய நாள் காப்பு கட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா, ஒரு விரதம். இப்போ ஒரு தெய்வம், இப்போ ஒரு ஊரில் ஒரு திருவிழா நடக்குது, திருவிழா கோலம் கொள்கிறாங்க அப்படின்னா சுத்தபத்தமாக இருந்து விரதம் இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டுவாங்க. ஆமாம், இந்த வேப்ப இலை, மா இலை எல்லாம் ஒடித்து காப்பு கட்டி இப்போ சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து எல்லா மக்களும் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். ஆமாம், அதனால் வந்து அவங்க பார்த்திங்கனாக்கா முன்னோர்கள் எல்லாம் வந்து அப்போ அதை அப்படி வந்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த தை திருநாளுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கே சாயங்காலம் பார்த்திங்கனாக்கா நம்ம தமிழனோட பாரம்பரிய இதை வந்து செய்வோம். ஆமாம், அது வந்து என்ன செய்வாங்க அப்படின்னுட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டுறதா தான். திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 மணி 6 மணி 4 மணிக்கு மேலே எல்லா வீடுகள்லேயும் கோயில்கள்லேயும் தோட்டம் மனை தொழில் ஸ்தாபனம் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா காப்பு கட்டுவாங்க. அப்போ வந்து இதிலிருந்து நாங்கள் வந்து ஒரு 5 நாள் 4 நாளைக்கு நாங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய கடைப்பிடிச்சதை நாங்களும் கடைப்பிடிப்போம் அப்படின்றதுக்காக தான் காப்பு கட்டுறது. அதுலேயும் நிறைய தெய்வீக தன்மைகள் இருக்குது. ஆமாம், தெய்வீக தன்மைகள் இருக்குது. ஆமாம், தெய்வீக தன்மை இருக்குது. அதை வந்து அதனுடைய முதல் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு பூ சேர்ப்பாங்க. அந்த பூவு, ஆமாம், அந்த பூவை வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நம்மளுடைய தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிற சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் உங்களுடைய சடையாண்டி சித்தனோட ஆசீர்வாதம். நீங்களும் உங்கள் குழந்தைகளும் உங்கள் மனைவிமார்களும் உங்கள் சிவ சொந்தங்கள் அனைவரும் ஐயனுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகம் உங்களுக்கு. எல்லை விட்டு எல்லை போனாலும் கடல் தாண்டி போனாலும் குலதெய்வ நிழல் தாண்டி நீ போக முடியாது. கடல் தாண்டி நீ போனாலும் குலதெய்வத்துடைய எல்லையை மீறி நீ போக முடியாது. அவனுடைய பார்வையிலிருந்து நீ போக முடியாது. சரிங்களா? அதனால் வந்து வெளிநாட்டில் இருக்கும் அனைத்து தமிழர் சிவ சொந்தங்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பார்த்திங்கன்னா ஐயனுடைய பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். ஹரி ஓம் நமச்சிவாயா. தீர்க்காயுஷ்மான் பவா. இன்றைக்கு அந்த பூவை பார்ப்போம். அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இருக்குங்களா? இந்த பூ தான் வந்து காப்பு கட்டு பூன்னு சொல்லுவாங்க. காப்பு கட்டு பூ முதன்மையாக வந்து இந்த காப்பு கட்டுக்கு இந்த பூ வந்து சேர்க்குவாங்க. அப்போ இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னாக்கா பூலாம்பூன்னு சொல்லுவாங்க. பூலாம்பூவில் இன்னொரு வகை இருக்குது. இது ஒன்று கூளைப்பூன்னு சொல்லுவாங்க. கூளைப்பூனா இதுக்கு ஏன் அப்படி வந்து கிராம பகுதியில் ஏன் கூளைப்பூன்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக இருக்கும். எப்படி அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கூட்டமாக இருக்கும் பாருங்கள். ஆமாம், தனியாக இருக்காது, ஒரு கூட்டமாக, இது ஒரு வெள்ளையாக அழகாக இருக்கும். ஆமாம், வெள்ளையாக நல்லா அழகாக இருக்கும். கூட்டமாக இருக்கிறதுனால வந்து இது காலப்போக்கில் வந்து கூளைப்பூன்னு வச்சுட்டாங்க. பூலாம்பூ, பூலாம்பூவில் இன்னொரு வகை இருக்குது, இது ஒரு வகையாக சேர்ந்தது காப்பு கட்டு பூன்னு சொல்லுவாங்க. ஆமாம், இதுக்கு அறிவியல் பேர்லாம் வந்து நிறையா இருக்குது. அந்த அறிவியல் பேர் நம்மளுக்கெல்லாம் தேவையில்லை. நம்ம சித்தர்கள் வந்து இதுக்கு என்ன பேர் வச்சுட்டு போனாங்களோ அதைப்படி நம்ம வந்து உச்சரித்து நம்ம யாவ சிந்தனைக்கு நம்ம கொண்டு வருவோம். பாருங்கள், அந்த பூ தான். ஹரிஓம் நமச்சிவாயம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இந்த பூ தான் பாருங்கள். நல்லா பார்க்குறக்கே வந்து நல்லா அழகாக இருப்பாங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தேடுனா வந்து இந்த இப்போ இருக்காங்க. இன்னொரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பூவை பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஆமாம், எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க. காப்பு கட்டுறதுக்கு செய்யறதுக்கு பறிச்சுட்டு போயிடுவாங்க.
பறிச்சுட்டு போயிடுவாங்க இந்த பூவை வந்து. ஆமாம், பாருங்கள், இது ஒரு அழகாக இருக்கும். ஆமாம், வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பாருங்கள் இதோட அமைப்பு. இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்கள் வந்து நம்ம இது ஒரு முக்கியமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆமாம், முக்கியமாக இந்த மூலிகை வந்து இது ஒரு மூலிகை தான். ஏம்மா தெய்வீக தன்மை உள்ள மூலிகை பார்த்திங்கன்னா இது வந்து தெய்வீக தன்மையுள்ள மூலி. அது கூட பார்த்திங்கன்னா இந்த வேப்ப இலை, வேம்பு இருக்குது பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வேம்பு. ஆமாம், நாட்டு வேம்பு. இந்த வேம்பு இலை, இந்த பூலாம்பூவு, இந்த காப்பு கட்டு பூவு, ஆமாம், அது கூட மா இலை, மா இலை சேர்ப்பாங்க. மா இலை சேர்த்து, ஆமாம், மா இலை சேர்ப்பாங்க. மஞ்சள் கூட இதில் வந்து மஞ்சக்கிழங்கு வந்து சேர்த்துக்குவாங்க. நம்ம சேர்த்து வந்து இதை வந்து அந்த சாயங்காலம் 4 to 6 காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டி நாங்கள் இந்த 3 நாள் வந்து நம்ம குலதெய்வம், நம்ம முன்னோர்கள் பாரம்பரியத்தை வந்து நாங்கள் வந்து அதை வந்து வழியாக வந்து பரம்பரை பரம்பரை வழியாக நடத்தி நாங்கள் செஞ்சுக்கிறோம், கொண்டு வரோம் அப்படின்றதுக்காக வந்து இதை வந்து அவங்க வந்து செஞ்சு விரதம் இருப்பாங்க. ஆமாம், இது ஒரு நம்ம தமிழனுடைய கலாச்சாரம். ஆமாம், தமிழர்களுடைய கலாச்சாரம். ஆமாம், அதனால் வந்து வெளிநாட்டில் இருக்க நம்ம சிவ சொந்தங்கள் அனைவரும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஆமாம், நம்மளுடைய பாரம்பரியம் விட்டு போகக்கூடாது. நம்மளுடைய சந்ததிகள் அடுத்து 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 வந்து நம்ம விதைச்சிட்டு போகணும். அப்போ தான் நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு வந்து தெரியும். ஆமாம், வெளிநாட்டில் இருக்கிற சிவ சொந்தங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அடுத்த குழந்தைங்க அவங்களோட வந்து அந்த இது மறைச்சிருவாங்க. அடுத்து அந்த குழந்தைகளுக்கு வந்து தெரியாது எப்படி செய்யணும், நம்மளுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்ட்டு வந்து எதுவுமே தெரியாது. அதை அவங்க வந்து அப்படியே வந்து அழிஞ்சு போயிடுது. ஆமாம், அதை வந்து நம்ம அழிய விடக்கூடாது. நம்ம முன்னோர்கள் கட்டி காத்து வச்சதை சித்தர் மகான்கள்லாம் நம்மளுடைய ஐயாக்கள்லாம் காத்து வச்சதை நம்மளும் காக்கணும். அடுத்த தலைமுறைக்கு சந்ததிகளுக்கு நம்ம வந்து அச்சரம் பதிக்கணும். அவங்களும் அது மாதிரி அவங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளுடைய தமிழினுடைய பாரம்பரியம் வந்து அழியாது, சித்தர்கள் மரபு வந்து அழியாது. சரிங்களா? ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவாய நம.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், நிறையா வந்து நீ வீடியோ வந்து இப்போ 500 பேர், 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் பார்க்குறீங்க. அந்த வீடியோ பார்க்குறீங்க, லைக் கொடுங்க. எப்படி நீங்கள் போடுற வீடியோ பார்க்குறீங்க, லைக் கொடுத்தா தான் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. பெனிஃபிட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது என்கரேஜ் பண்ணுறது அதுதான். நீ 3000 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்காவது வந்து தெரியணும். ஆமாம், எல்லாம் பார்க்குறீங்க, அந்த லைக் கொடுக்குறதுக்கு என்ன? நாங்கள் தவறான பதிவை போடுறோம் அப்படின்னா நீங்கள் யாரும் வந்து லைக் கொடுக்க வேண்டாம். சரியா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, இல்லையா விட்டுருங்க. ஐயா இருக்கா, என்னை ஆட்கொண்டு எந்த இதுக்கு போக வைக்கணுமோ அது ஐயனுக்கு தெரியும். நாங்கள் உண்மையை வந்து பதிவை வந்து மக்களுக்கு சொல்லணும், தெரிஞ்சுக்கணும், தெரியாமல் இருக்கக்கூடாது நம்மளோட சந்ததிங்க அப்படின்றதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு பதிவை வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹரி ஓம் நம சிவாயா, சிவாய நம, தீர்க்காயுஷ்மான் பவ. இந்த தை திருநாளில் உங்களுடைய குடும்பமாகட்டும், மற்ற குடும்பங்களாகட்டும், சிவ சொந்தங்களாகட்டும், சிவசக்தி சொந்தங்களாகட்டும், உங்களுக்கு அனைத்துமே இந்த தை திருநாளிலிருந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆமாம், இந்த ஐயனோட, உங்களுடைய ஐயனோட ஆசீர்வாதம். ஹரி ஓம் நம சிவாயா, சிவாய நம. அன்பே சிவம், சிவம்.